நல் தீர்க்க தரிசன ஆற்றலை வளர்த்து கொள்ளும் மனங்கள் நிச்சயம் நன்மை தீமையை அறிந்து மனதை நிதானத்துடன் வைத்து கொள்ளும். நிதானமானது ஒரு மனதினுள் குடிகொண்டு விட்டாலே நல்மாற்றத்திற்கு ஏற்றாற்போல் மனமானது ஒத்துழைக்க ஆரம்பமாகிவிடும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்னும் கோட்பாடே காலத்திற்கும் மாறாத ஒன்றாக இருக்கும். மாற்றங்களுக்கு ஏற்றாற்போல் மனமானது மாறுவது இயற்கைதான். ஆனால் இந்த மாற்றங்களின் இரு வகைகள் உண்டு. ஒன்று நல்மாற்றம், மற்றொன்று தீய வழிக்கு ஏற்ற வகையிலான மாற்றம். நல்மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் மனமாகப்பட்டது நல் மற்றும் தெளிவான தீர்க்க தரிசன ஆற்றலுடைய மனம் என்று அர்த்தம். தீயவற்றை கொண்டு வந்து சேர்க்கும் மாற்றத்தை விரும்பும் ஒவ்வொரு மனங்களும் ஏற்கத்தக்க மனங்களே கிடையாது. தீய எண்ணம் மற்றும் தீய குணம் உடைய மனம் என்று அர்த்தம். வரலாற்றில் நல் இடம் பிடித்து ஓர் நல் உதாரணமாக வலம் வர இது போன்ற மனங்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் ஆகிவிடும். மேலும் இது போன்ற மனங்கள் தீர்க்க தரிசன ஆற்றலை அறவே கொள்ளாத மனங்கள் என்றுதான் அர்த்தம். போட்டி நிறைந்த இடத்தில் நல்மாற்றத்திற்கு ஏற்றாற்போல் மனமானது மாறுவதற்கு முற்படாது. இது எதனால் என்று கேட்டால் ஆசையின் ஆட்கொண்டலினால்தான். ஆசையானது மட்டும் அதிகரிக்க அதிகரிக்க தீமைகளும் தீய பழக்க வழக்கங்களும் அதிகரிக்க ஆரம்பமாகிவிடும். போட்டி போடும் மனம் என்பது எளிதில் மனதை பற்றி கொள்ளும். இந்த ஆசையானது பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி போன்ற தீய எண்ணங்களுக்கு வழிவகை செய்து தீய பாதையில் அழிவுபூர்வமான போட்டிக்கு வித்திடும். இந்த கீழ்த்தனமான எண்ணத்தை கொண்ட மனமாகப்பட்டது நிச்சயம் ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடாமலும் நல்மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள விருப்பம் கொள்ளாத மனதையும் வைத்திருக்கும். இதை சரி செய்வதற்கும் நல் தீர்க்க தரிசனமே விடிவெள்ளி. நல் மற்றும் பக்குவமடைந்த மனதால் நிச்சயம் ஆரோக்கியம் நிறைந்த வாழ்க்கையையும் இரக்க குணம் கொண்ட உள்ளத்தையும் நல்முறையில் அனுபவித்து பூரணத்துவம் நிறைந்த வாழ்க்கையையும் வாழ முடியும். நல்மாற்றங்களுக்கு ஏற்றாற்போல் ஒன்றியும் அதே வேளையில் தனது தனித்தன்மையை மாற்றாமலும் வாழ்ந்து காட்ட இயலும். நல் மாற்றங்களுக்கு ஏற்றாற்போல் இந்த பக்குவமடைந்த மனமானது மாற எண்ணினாலும் சில நேரங்களில் மாற்றத்திற்கு ஏற்றாற்போல் தனது சுய அடையாளத்தை மாற்ற எண்ணம் கொள்ளும். தனது சுய குணம், தன்னுடைய மரபணு வழி தோன்றிய பழக்க வழக்கம் ஆகியவற்றை நல்மாற்றத்திற்கு ஏற்றாற்போல் மாற்ற நினைக்கும் மனம் நிச்சயம் குறைவான மற்றும் தேவையான தீர்க்க தரிசனத்தை வைத்து கொள்ளாமல் தேவையே இல்லாத மற்றும் வளர்ச்சி பாதைக்கு தடையாக இருக்கும் தீர்க்க தரிசனத்தை வைத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம்.
நல்மாற்றத்திற்கு, அதாவது மாற்றத்தை ஏற்று நடைபோட நினைப்பவர்க்கும் தீங்கு நேராமல், மாற்றத்தை ஏற்று நடைபோட எண்ணுபவரைச் சுற்றி இருப்பவர்களுக்கும் தீங்கு நேராமல் இருக்கும் மாற்றமே வரவேற்கத்தக்க மாற்றமாகும். இந்த மாற்றத்தில் சுய அடையாளமும் மாற்றமடைந்து வேறு கோணத்தில் மாற்றப்பட்டால் உருமாறி நின்ற குணமும் உருமாறி நின்ற சுய அடையாளமுமே வரலாற்றில் இடம் பிடிக்கும். இந்த மாற்றமானது தீமையை தராமல் இருந்தால் கூட தனது சொந்த சாயல் மற்றும் தனது சொந்த மரபணு வழி வந்த குணமும் பழக்க வழக்கமும் என்னவென்று வருங்கால சந்ததியினருக்கு தெரியாமல் சென்றுவிடும். இது வரவேற்கத்தக்க ஒன்றே கிடையாது. நல்மாற்றம் என்பது எவ்வாறு இருக்க வேண்டும் என்று கேட்டால், நல்குணத்தை வளரச் செய்து பேணி பாதுகாப்பதாகவும், சுற்றுச்சூழலை இயற்கையாகவே வைத்திருப்பதாகவும், உயிரினங்களுக்கு தேவையான இயற்கை வளங்களை குன்றவிடாமல் அதிகரிக்கச் செய்வதாகவும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அரிய பொக்கிஷமாகவும் இருக்க வேண்டும். கடமைக்கென்று நல்மாற்றத்திற்கு ஏற்றாற்போல் ஒரு மனமானது மாற நினைத்தால் பிறகு நிச்சயம் நல் தீர்க்க தரிசன ஆற்றலை குறைவாக கொண்ட மனம் என்றும் அல்லது நல் தீர்க்க தரிசன ஆற்றலை அறவே கொள்ளாத மனம் என்றும் அர்த்தம். கடமைக்கென்று மாற முற்படும் இது போன்ற மனங்களுக்கு நிச்சயம் நல் பலனானது கிடைக்க வாய்ப்பே இல்லை. மனமாற மனமுவந்து நல்மாற்றத்திற்கு ஏற்றாற்போல் மாற நினைக்கும் மனங்களே அதி உத்தமமான மகத்துவம் நிறைந்த மனமாகும். பக்குவமடைந்த மனதால் நிச்சயம் மனமாற நல் மாற்றத்திற்கு ஏற்றாற்போல் தன்னையும் மாற்றி தன்னை சுற்றி நிகழும் அநியாயம், அதர்மச் செயல்களான வஞ்சகம், சூழ்ச்சி, பொறாமை ஆகியவற்றை மாற்றி அமைத்து அமைதியான, அழகான மற்றும் ரம்மியமான அகிலத்தை படைக்க இயலும்.